ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சினம் தீது.
சில பேர் வள்ளுவன் சொல்லுவான், கோபம் பழிக்கக்கூடிய இடத்துல கோபத்தை செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான். செல்லிடத்து காப்பான். நம்ம கோபம் மெலிந்தவன் இருப்பான், மெலிந்தவனை பார்க்கும்போது கோபமாக பேசுவான். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான். தன் கோபம் பழிக்கக்கூடிய இடத்துல கோபத்தை காப்பாற்றிக்கொள்ளான். அவன் தான் கோபத்தை காற்றுக் கொள்ளுகின்றவன் என்றார். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கிலன் காவாக்குறான். தன்னோடு வலிமை பொருந்தவன்ட்டு கோபமாக இருக்கு, கோபமாக கோபத்தை காட்டலன்னா அது இன்னும் காக்கிறது அர்த்தம் இல்லை. உதப்பாங்கிறது பயந்துக்கிட்டு அன்னைக்கு கோபத்தை காட்டினான். கோபம் பழிக்கக்கூடிய இடத்துல கோபத்தை காப்பாற்று, அதுதான் உனக்கு அறிவுன்னு. சரியா, என்னோட வலிமை உள்ளவன்ட்ட மோதி பார்க்கலாமான்னு கேட்டான். செல்லா இடத்தை சினந்தீதுன்னா கோபம் பழிக்காத இடத்துல கோபம் கட்டினா அதுவும் குற்றம்னா. கோபம் ஒரு பெரிய பராக்கிரமசாலிக்கிடம் ஆள்படை உள்ளவன்ட்டு போய் கோச்சிக்கிட்டேன்னா அவன் அழிச்சே போடுவான். செல்லா இடத்து சினந்தீது. உன் கோபம் பழிக்காத இடத்துல கோபத்தை கட்டினா அது ஒன்று அழிச்சே போட்டணும். செல்லா இடத்தை சினந்தீது சினந்தீது செல்லிடத்து இல்லும் செல்லிடத்தில் செல்லிடத்திலும் இல் அதனது தீய பிறன்னா. செல்லா இடத்தை சினந்தீது செல்லிடத்து இல் அதனும் தீய பிறன்னா. அப்போ கோபம் பழிக்கக்கூடிய இடத்துல கோபம் பழிக்காத இடத்துல கோபத்தை காட்டாலும் பிரச்சனை. அதை விட பிரச்சனைன்னா கோபம் பழிக்கக்கூடிய நலிந்த மக்கட்ட நீ வந்து கோபம் கொண்டால் நிச்சயமாக உனக்கு பாதிக்கும். பஞ்சப்பறையாதியை அடியாதே அந்த பாவம் தொலைய முடியாதுன்னா. ஏழை எளியவன் ஏதோ கோபமாக பேசுவான், ஏழை திமிருன்னு சொல்லுவான், அப்போ ஏதோ பொறாமல் அப்படின்னு திட்டுவான். பெரிய பஞ்சபராதியை அடியாதே அந்த பாவம் தொலைய முடியாதுன்னார் கொங்கண மகரிஷி. ஆகவே நலிந்தவர் மெலிந்தவரிடம் கோப கோபத்தை அ கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும். ஒன்றன் மேலானவன்ட்டு அடக்கிறது என்னடா இருக்காருன்னு சொல்லிடும். ஆகவே இது அடிப்படை. இந்த நோய் புண்ணியவான்களை பாதிக்காது, அது பூஜை செய்யறவனை பாதிக்காது, பூஜை செய்கிறவன மக்களை பாதிக்காது. இந்த வள்ளுவன் அவன் வள்ளுவன் வந்து கோபமே இல்லாதவன், புண்ணியவான அகத்தீசனை பூஜை செய்தனால கோபமே இல்லாதவன்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.